ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் பீன்ஸு கேரட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. இதை வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த பொரியல் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சப்பாத்தி கூட ரோல் பண்ணி கொடுக்கலாம். சாப்பாடு எல்லாத்துக்குமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் விட்டு ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்திட்டு அது கூடயே 2 பச்சை மிளகா சேர்த்திருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. எந்த ஒரு சமையலுமே வெங்காய தக்காளியெல்லாம் ஒரு சில சமையலுக்கு வந்து நல்லா வதங்கணுங்க. ஒரு சில சமையலுக்கு வந்து நல்லா வதங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இப்போ வெங்காயமெல்லாம் ஓரளவு வதங்கிருச்சுங்க. போதுங்க இந்த அளவுக்கு வதங்கினது. இப்போ பீன்ஸு கேரட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்தி நல்லா வதக்கலாம். பீன்ஸ் கேரட்டை வேக வச்சு வதக்கிறத விட இந்த மாதிரி வதக்கி பாருங்கள், சத்து வீணாகாது, டேஸ்ட்டும் அப்படியே இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கேரட்டெல்லாம் அதிகமாக கொடுத்தோம்னா கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. பீன்ஸு ரொம்ப நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் அதிகமாக சாப்பிடணுங்க. இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு கூட நல்லா இந்த பீன்ஸ் கேரட் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கலாம். இந்த பொரியல் மட்டும் செஞ்சு நம்ம தயிர் சாப்பாடு கூடயோ இல்லை ரச சாப்பாடு கூடயோ சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாம் இந்த பொரியலுக்கு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாங்க. நீங்கள் அடிக்கடி வதக்காமல் விட்டிங்கனாலும் அடி பிடிச்சிக்குங்க. நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு டெய்லி ஏதாவது ஒரு காய்கறி கண்டிப்பாக சாப்பாட்டில் கொடுக்கணுங்க. அதே மாதிரி பருப்புகளும் அதிகமாக சேர்த்திக்கணுங்க. ரொம்ப நல்லது பருப்பு. இந்த காய்கறிகள்லாம் சேர்த்தும் போது அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் அவங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு ஒரு குழந்தைகள் வந்து காய்கறி சாப்பிட்றதுக்கு பிரியப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பீன்ஸ் கேரட்டெல்லாம் அவங்களே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ சாம்பார் தூள் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. சாம்பார் தூள் சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு எனக்கு ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அங்கிட்டு போயிட்டு இந்த காயை மறந்துட்டேங்க. கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
அவ்வளோதாங்க. ஒரு கால் மூடி தேங்காயை துருவி இதில் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. இந்த பீன்ஸ் கேரட் பொரியல் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. சமையலே தெரியாமல் எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாமல் புலம்பிகிட்டு இருப்பாங்க. அவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாகவும் நீங்கள் செஞ்சிடலாம். வேலையும் அதிகம் இல்லைங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இது அப்படியே சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.